சார் இவ்வளோ நாள் நான் இறைவனை தான் சார் பிரார்த்தனை செஞ்சுட்டு இருந்தேன், வேண்டுதல் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு நீங்கள் யூனிவர்ஸ்னு சொல்கிறீங்க, இதுக்கு பிரார்த்தனை செய்யணும்னா அப்போ யூனிவர்ஸ்க்கு நான் தனியாக பிரார்த்தனை செய்யணுமா, இறைவனுக்கு தனியாக பிரார்த்தனை செய்யணுமா? இந்த பிரார்த்தனையை நீங்கள் செயல்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் உருவாக்கிக்கலாம். உங்கள் தேவைகள் எதுவே வேணால் இருக்கட்டுங்க, இந்த பிரார்த்தனைகள் மட்டும் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனசில் அந்த எண்ணம் சூப்பராக தெளிவாகி சிந்தனைகள் அற்புதமாக செயல்பட்டு நம் தேவைகளை அனைத்தையும் இந்த இன்டியூஷன் மூலமாக இந்த இறைத்தன்மை நமக்கு கொடுத்தே தீரும். நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்ட கொடுங்க. அந்த சக்தியானது நம் எண்ணங்களுக்கு சக்தியை கொடுத்து இது வேணுமா வேணாமாங்கிறத டிசைட் பண்ணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்தி பாருங்கள். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. இந்த வீடியோனுடைய முடிவில் அந்த பிரார்த்தனையோட வழிமுறைகள் உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிடும். அற்புதமாக செயல்படுத்துங்க. உங்கள் தேவைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைத்தே தீரும். அதாவது என்னென்னங்க, உங்கள் கேள்விகள் என்னவாக இருக்குன்னா, சார் இவ்வளோ நாள் நான் இறைவனை தான் சார் பிரார்த்தனை செஞ்சுட்டு இருந்தேன், வேண்டுதல் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு நீங்கள் யூனிவர்ஸ்னு சொல்கிறீங்க, இதுக்கு பிரார்த்தனை செய்யணும்னா அப்போ யூனிவர்ஸ்க்கு நான் தனியாக பிரார்த்தனை செய்யணுமா, இறைவனுக்கு தனியாக பிரார்த்தனை செய்யணுமா அப்படின்னு பலவிதமான கேள்விகளை நீங்கள் கேட்குறீங்க. இந்த வீடியோவில் அத்தனைக்கும் ஒரு சொல்யூஷன். என்னென்ன பார்க்க போகிறோம்னாங்க, யூனிவர்ஸ்னால் என்ன, எப்படி பிரார்த்தனை செய்யணும், ரெண்டாவது காடு இறைவன் அப்படின்னா என்ன, எப்படி பிரார்த்தனை செய்யணும், மூணாவது கடவுள் அப்படின்னா என்ன, எப்படி பிரார்த்தனை செய்யணும். இந்த மூணையுமே இந்த வீடியோவுடைய கன்க்ளூஷன் பார்ட்டில் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அற்புதமாக இதை புரிஞ்சு உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் செயல்பட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகளை தட்டி தூக்கலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட் யூனிவர்ஸ்னால் என்னங்க? யூனிவர்ஸ் அப்படின்னாங்க, இதுக்கு தமிழில் வந்து பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், காஸ்மிக்னு சொல்லலாம், அண்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவதுங்க, ஒரு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லா இன மக்களும் நமக்கு மேலே ஒரு சக்தி அப்படின்னு சொன்னால் இந்த யூனிவர்ஸை தான் ப்ரே பண்ணாங்க, வேண்டுதல் பண்ணாங்க, பிரார்த்தனை செஞ்சாங்க. ஏன்னா யூனிவர்ஸ்னால் என்னங்க, பஞ்சபூதங்கள் அடங்கியது. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த உலகத்தில் எட்நூறு கோடி மக்கள் தொகை இருக்காங்க, இருபது லட்சம் விலங்கினங்கள், ஒரு லட்சம் கோடி நுண்ணுயிர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் இந்த யூனிவர்ஸ் தான் கொடுத்துட்ருக்கு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு தேவையான காற்று இயற்கை தான் கொடுக்குது. நமக்கு தேவையான தண்ணி பூமியிலிருந்து தான் நமக்கு கிடைக்குது. நமக்கு வேண்டிய வெப்பம் சூரியன் தான் கொடுக்குது. நமக்கு வேண்டிய குளிர்ச்சி சந்திரன் தான் கொடுக்குது. நமக்கு வேண்டிய வெஜிடபிள்ஸ், காய்கறிகள் பூமியிலிருந்து தான் விளையுது. அந்த பூமியில் விளையணுங்கிறதுக்காக ஒரு நுண்ணுயிர்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே படைத்திருக்கிறது இந்த யூனிவர்ஸ். அப்போது யூனிவர்ஸுங்கிறது நமக்கு மேலே ஒரு சக்தி அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் நம்பினதுனால சூரியனை கும்பிட்டாங்க, தண்ணீரை கும்பிட்டாங்க, ஆறுகளை கும்பிட்டாங்க, பூமியை கும்பிட்டாங்க. இதுதாங்க உண்மை. அப்போது யூனிவர்ஸ் அப்படின்னா எனக்கு மேலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி. ஒன்று கிளியர் ஆயிடுச்சிங்களா? இப்போ யூனிவர்ஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இறைவனுக்கு வருவோம். இறைவன் அப்படின்னா காட் அப்படின்னு சொல்கிறோம். இறைவன் என்னங்க, மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக கூட்டங்கள் வந்து ஒரு மதங்களாக உருவாச்சு. ஒவ்வொரு மதம் உரிய உரு உருவான உடனே ஒவ்வொரு மதத்திற்காக ஒரு நம்பிக்கைத்தன்மை உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நபர் இறைவன். எக்ஸாம்பிள் எடுத்துங்க, இந்து மதத்தினர் முருகரை கும்பிட்றாங்க, விநாயகரை கும்பிட்றாங்க, பெருமாளை கும்பிட்றாங்க, மாரியம்மாவை கும்பிட்றாங்க. இந்த மாதிரி பல ஆயிரம் கடவுள்கள், பல ஆயிரம் இறைவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர்கள் ஜீசஸ், இயேசு, மேரியம்மா அப்படி. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் அல்லாவை. ஸோ ஏன்னா ஒவ்வொரு மதத்தினரும் தன் நம்பிக்கை தன்மைக்காக உருவாக்கப்பட்ட நபர்களே இறைவன். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? அப்போது யூனிவர்ஸ்னாலும் நம்பிக்கை தன்மைக்காக அதை வணங்குனாங்க. அந்த நம்பிக்கை தன்மை தான் யூனிவர்ஸ். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இறைவன் அப்படின்னு சொன்னாலும் நம் நம்பிக்கை தன்மைக்காக ஒவ்வொரு மதத்துக்காக ஒரு நபரை, ஒரு பொருளை உருவாக்கப்பட்டது, அதுக்கு பேர் தான் இறைவன். அப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பேசிக் கோர் பார்த்தீங்கன்னா நம்பிக்கைத்தன்மை தான். யூனிவர்ஸ்னாலும் நம்பிக்கைத்தன்மை தான், இறைவன்னாலும் நம்பிக்கைத்தன்மை, ரெண்டுமே ஒன்று. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, மூணாவது கடவுள். ஏன்னா இது தெரிஞ்சதுன்னா நம்ம பிரார்த்தனைக்கு போயிடலாம். கடவுள் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக வார்த்தை. கட ப்ளஸ் உள், பிரித்து எழுதுக. கட ப்ளஸ் உள், கடந்து செல் உள்ளே, கடந்து செல் உள்ளே. புரியுதுங்களா? கட ப்ளஸ் உள்ளே, கடந்து செல் உள்ளே. உனக்குள்ளே நீ கடந்து சென்றால் நீ தான் கடவுள். கடந்து செல் உள்ளே, உன் மனம் கடவுள், மனம்தான் கடவுள் அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை கடவுள். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ கடவுள் ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாங்க, இந்த மனம் தெளிவானால் அந்த தெளிவாகிறதுக்கு நீங்கள் கடந்து செல் உள்ளே, நல்ல உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் கடந்து சென்றால் உங்கள் எண்ணங்கள் தெளிவானால் உங்கள் தேவைகள் அற்புதமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு பொருள் தான் கடவுள். அப்போ என்ன கான்செப்ட் புரியுதுங்க? நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது யூனிவர்ஸ். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இறைவன் சொல்லுது. கடவுள்னு சொன்னீங்கன்னா உன் மனம் தெளிவாக இருந்தால் உன் பிரார்த்தனையை கேளு, ஹண்ட்ரட் பர்சன்ட் உனக்கு அற்புதமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது ஆன்மீக வார்த்தை கடவுள். இப்போ மூணுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருச்சா? இந்த மூணு இந்த மூணு வார்த்தைகளினுடைய மெயின் குறிக்கோள் என்ன தெரியுங்களா? நம் தேவைகளை நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த பிரார்த்தனை செய்தால் என் மனம், மனதில் உள்ள எண்ணம் தெளிவாகும். மனதில் உள்ள எண்ணம் தெளிவானால் என் தேவைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைத்தே தீரும். இதுதாங்க ஆன்மீகம். அந்த நம்பிக்கை தன்மைக்கு நான் எதையோ ஒன்று நம்பணும்ல, அந்த நம்பிக்கை தன்மைக்காக உருவாக்கப்பட்டது தான் முருகர், இயேசு, அல்லாஹ் எல்லாருமே. இனிமேல் ஏதாவது சந்தேகம் வருமா? அப்போது இறைவனுனாலும் ஒன்று தான், யூனிவர்ஸ்னாலும் ஒன்று தான், ரெண்டுமே நமக்கு மேலே இருக்கிற சக்தி தான்.
கடவுள் அப்படின்னா என் மனசில் என் எண்ணங்கள் தெளிவாகிறதுக்காக செய்யப்பட வேண்டிய பிரார்த்தனை. அப்போது நீங்கள் கடவுள் கிட்டே ஆகட்டும், இறைவன் கிட்டே ஆகட்டும், யூனிவர்ஸ் கிட்டே ஆகட்டும், எதை வேணால் உங்களோட பிரார்த்தனையை பாசிட்டிவாக நீங்கள் செயல்பட்டால், நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டால், உங்கள் மனதில் உள்ள எண்ணம் தெளிவுபட்டால் உங்கள் தேவைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைத்தே தீரும். கான்செப்ட் புரிஞ்சிச்சிங்களா? இப்போது பிரபஞ்சம் என் கண்ணுக்கு முன்னால் இருக்குது, நான் பார்க்குறேன், அதனால் நான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போது ஒரு எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் வேணும், நான் பிரார்த்தனை செய்கிறேன். என்ன இறைவன் வந்து கதவை தட்டி இந்தா சிவா ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்டேன்னு கொடுக்க போகிறாரா? கிடையாது. ஸோ நான் பிரார்த்தனையை என் மனதில் பாசிட்டிவாக ஒரு நம்பிக்கை தன்மையோடு கேட்டால் என் மனசுக்கு ஒரு இன்ட்யூஷன் சொல்லும், நீ இதை செய்ய இந்த பணம் வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுக்கும். அந்த நம்பிக்கை நான் வச்சதுனால இந்த பணம் எனக்கு இறைவன் கொடுத்தாரு அப்படின்னு நான் நம்புகிறேன். இவ்வளோதாங்க உணர்வு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போது யூனிவர்ஸ்னாலும் இறைவனாலும் கடவுள்னாலும் எல்லாமே ஒன்று தான். உங்களோட பிரார்த்தனையை எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி வைங்க. உங்கள் பிரார்த்தனையோட நம்பிக்கை தன்மைக்கு உருவாக்கப்பட்டது தான் அனைத்துமே. நமக்கு மேலே இருக்கிற சக்தியே அந்த பிரார்த்தனை. நீங்கள் செய்கிற பிரார்த்தனை உங்கள் மனசில் ஒரு தெளிவை ஏற்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை நலமாக இருக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். சரி, இப்போ பிரார்த்தனை எப்படி செய்யணும்? இப்போ புரிஞ்சிருச்சு. இறைவனாக இருந்தாலும் யூனிவர்ஸாக இருந்தாலும் பிரார்த்தனை பாசிட்டிவாக செஞ்சால் உங்கள் தேவைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த பிரார்த்தனையை எப்படி செய்யலாம்? ஃபஸ்ட்டு பிரார்த்தனை, உங்கள் தேவைகள் எதுவே வேணால் இருக்கட்டுங்க, இந்த பிரார்த்தனைகள் மட்டும் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனசில் அந்த எண்ணம் சூப்பராக தெளிவாகி சிந்தனைகள் அற்புதமாக செயல்பட்டு நம் தேவைகளை அனைத்தையும் இந்த இன்ட்யூஷன் மூலமாக இந்த இறைத்தன்மை நமக்கு கொடுத்தே தீரும். ஃபஸ்ட்டு பிரார்த்தனை, சார் நான் உயிர் வாழ்கிறதுக்கு எல்லாமே கொடுத்துட்டே இருக்கேன், ஒரு நன்றி சொல்ல வேணாம். ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். இறைவன் அருளால் அல்லது பிரபஞ்சத்தின் அருளால் அல்லது இயேசுவின் அருளால் அல்ல அல்லாவின் அருளால் அல்ல முருகரின் அட அருளால் என்ன கடவுள் பிடிக்குமோ, க எந்த இறைவன் பிடிக்குமோ, எந்த பிரபஞ்சம் பிடிக்குமோ அந்த பேரை சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். நான் உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற பிரபஞ்சமே ரொம்ப நன்றி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு கிடைச்சதுக்கு நன்றி சொல்லுங்கள். அடுத்தது, நம் உடலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான செல்கள் உருவாகிட்டே இருக்குங்க. ஒரு சயின்ஸ் தெரியுங்களா? நமக்கு சுகர் இருக்கலாம், பிபி இருக்கலாம், எந்த நோய்கள் வேணால் இருக்கலாம், ஹார்ட்டில் கூட ஓட்டை இருக்கலாங்க. உங்கள் மனசை நீங்கள் பாசிட்டிவாக உங்கள் எண்ணத்தை தெளிவாக வச்சுருந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா நம் உடலில் ஒவ்வொரு நாளும் உருவாக்குற லட்சக்கணக்கான செல்கள் நம்முடைய உடலை அலைன் செஞ்சிடும், கரெக்ட் பண்ணிடும். இது சயின்ஸ். எத்தனை பேர் தெரியுங்க? நெட்டில் போய் பாருங்கள். முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா, உங்கள் எண்ணம் தெளிவாக இருந்தால் உடலில் உருவாகும் அனைத்து செல்களும் உங்கள் உடலில் உள்ள அனைத்து நோய்களையும் தட்டி தூக்கிடும். இவ்வளோதாங்க சயின்ஸ். அதனால தான் அந்த காலத்துலலாம் சொன்னாங்க மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னது அர்த்தமே இதுதான்.
ஏன்னா அந்த செல்கள் நம்ம வருத்தத்தில் வேதனையில் துக்கத்தில் இருந்தால் நமக்கு உருவாகிற செல்களும் அதே வருத்தத்தில் வேதனையிலே இருக்கிறதுனால அந்த நோய்கள் அதிகமாகுது. அப்போ நம்ம நன்றி சொல்ல வேணாம். ஃபஸ்ட்டு நம்ம உடலுக்கு நன்றி சொல்லுங்கள். என் உடலில் உள்ள அனைத்து செல்களும் சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்கு, அந்த இறைத்தன்மைக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். மூணாவது, நம்ம தாய் தந்தையர்கள், கணவன் மனைவி, தம்பி, நெய்பர்ஸு, உறவு முறை, தொழில் முறை எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லுங்கள். இறைவனர்களால் என் தந்தை விஷயத்தில் தாய் விஷயத்தில் எது நடந்தாலும் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறார், இறைவனுக்கு நன்றி. என் குழந்தைங்க விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு. எல்லாமே தானாக நடக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம லைஃப்பில் நடந்திருக்கும். ஒரு என்ன ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்களா, ஒரு மூணு பேர் இருப்பாங்களா, ஒரு நாலு பேர் இருப்பாங்களோ, ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிஸ்னஸ் செய்கிற இடத்துல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உறவு முறையில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த மாதிரி நபர்கள்லாம் இருந்தால் காலையில் நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த மூணு ப்ரேயரை பண்ணிவிட்டு மூணு பிரார்த்தனையை செஞ்சுக்கிட்டு இதை ஃபஸ்ட்டு கேளுங்க. கொஞ்சம் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு யார் காரணம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். என் பங்கு இல்லாமல் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்குமா? என்னோட பங்கோடு தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கும். ஆனால் நம்ம சொல்கிறதெல்லாம் அவன் தப்பு பண்ணிட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான், என் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டா, என் ஓனர் இப்படி பண்ணிட்டாரு, என் மேனேஜர் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி காரணத்தை மற்றவங்க மேலேயே தூக்கி போடுறோம். அதனால தான் என் மனம் தெளிவாகவில்லை, என் சிந்தனைகள் நலமாக இல்லை, என் தேவைகள் நடைபெறவில்லை. இப்போ புரியுதுங்களா? அப்போ என்ன செய்யணும்? அந்த இஷ்யூ நடந்ததுக்கு என்னோட பங்கு இருக்குன்னு சொல்லி உங்கள் மனதளவில் தானே கேட்குறீங்க, கேட்டு போங்க. எப்படி கேட்கலாம்? இறைவனர்களால் நானும் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I am extremely sorry அப்படின்னு சொல்லி அந்த நபர் பேரை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்களா, ஒரு மூணு பேர் இருப்பாங்களா, ஒரு நாலு பேர் இருப்பாங்களோ, அத்தனையும் செயல்படுத்துங்க. இது எதுக்காக தெரியுங்களா செயல்படுத்த சொல்கிறேன்? உங்கள் மனம் அந்த எண்ணம் தெளிவாகணும், அவ்வளோதான் நம்ம கான்செப்ட்டு. அதுக்கு அந்த இறைவனையோ அந்த பிரபஞ்சத்தையோ நம்பிக்கையோடு வச்சிருக்கிறதுக்கு தான் அந்த வார்த்தைகள். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கப்புறம் அதே நபர் கூப்பிடுங்க, மனதளவில் கூப்பிட்டு, நீ ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு நடந்திருக்கு, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். இதை சொல்ல சொல்ல உங்கள் மனசு ஐம்பது பர்சன்ட் தெளிவாயிடும். மனசில் கோபங்கள், வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எதுவுமே இருக்காது. எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணக்கூடிய மனநிலைக்கு உங்கள் எண்ணங்கள் வந்துடும். பாதி கிணறு ஜெயிச்சிட்டிங்க. அடுத்தது உங்கள் தேவைகள் என்னங்க? கடனை கட்டணும், கடனை கட்டணும், கடனை கட்டணும், கடன் அதிகமாகிடுங்க. ஐயோ திருமணம் நடக்கலையே, திருமணம் நடக்கலையே, திருமணமே நடக்காது. கஷ்டம் தீரணும், கஷ்டம் தீரணும், கஷ்டம் தீரணும், கஷ்டம் அதிகமாகும். ஸோ உங்கள் மனசுக்கு பாசிட்டிவாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். எப்படி கேட்கலான்னு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட தேவைகளை பாசிட்டிவாக கேளுங்க. இப்போ திருமணம் நடக்கணும், எப்படி கேட்கலாம்? இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு லவ் பண்ணிகிட்ருப்பீங்க. இது ரொம்ப முக்கியமாக இதை நம்ம விவாதம் பண்ணியே ஆகணும். லவ் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் என்ன தெரியுங்களா கேட்குறீங்க, நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இவனை தான் வேணும், இவன் தான் வேணும், கட்டிக்கிறீங்க. அப்புறம் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறீங்க. புரியுதுங்களா? ஏன்னா உங்கள் மனசில் தெளிவு இல்லாமல் இதுதான் வேணும்னு கேட்டால் இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை, இந்த அல்லது இந்த இறைவன் கொடுத்துரும். ஸோ அந்த பாலை இறைவன் கிட்டே கொடுங்க. எப்படி கேட்கலாம்? ஏன்னா நமக்கு முடிவெடுக்க தெரியல. அந்த பாலை இறைவன் கிட்ட, நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்டேயே கொடுங்க. எப்படி கேட்கலாம்? இறைவனர்களால் இந்த நபர் விஷயத்தில், என் காதலன் விஷயத்தில், இல்லை என் காதலி விஷயத்தில் அவங்க பேரை சொல்லி எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த அற்புத அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். கேட்டு பாருங்கள். அந்த காதலனோ அந்த காதலனையோ நல்லவங்களாக இருந்தால் அவங்க கூட இருப்பாங்க இல்லையா? ஓடி ஓடி போயிடுவாங்க, தெரிச்சு ஓடி போயிடுவாங்க. இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ நம் மனசு தெளிவில்லாமல் முடிவெடுத்தால் நல்லா இருக்க மாட்டோம். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், சில முடிவுகள் எடுக்கும் பொழுது அந்த முடிவுகளை நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்ட கொடுங்க. அந்த சக்தியானது நம் எண்ணங்களுக்கு சக்தியை கொடுத்து இது வேணுமா வேணாமாங்கிறத டிசைட் பண்ணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்தி பாருங்கள். இப்போ ஒரு வேலை வேணும், நம்மளாம் ரொம்ப அறிவாளி, இந்த வேலை தான் வேணும், இந்த போஸ்ட்டில் தான் வேணும், இந்த ஊரில் தான் வேணும், இவ்வளோ சம்பளம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி கேட்கலாம்? இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோடு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம், இந்த ஜீசஸ், இந்த முருகர் எனக்கு அற்புதமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்திகிட்டு இருக்கேன். இறைவனுக்கு நன்றி. கேட்டு பாருங்கள். வேலை கிடைக்கலைன்னா என்னுடைய phone number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைச்சே தீரும். கட்டணங்கள்லாம் எதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி ஒரு தொழிலில் லாபம் வரணும், எப்படி கேட்கலாங்க? இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான தொழில், அற்புதமான வருமானம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த ஜீசஸ், இந்த அல்லாஹ் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இறைவனுக்கு நன்றின்னு கேட்டு பாருங்கள், தொழில் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எப்போ நடக்கும்? நன்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு கிராட்டிடியூடாக இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும், உடலில் உள்ள செல்களுக்கு நன்றி சொல்லணும், உங்கள் தாய் தந்தையர்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு, அதுக்கப்புறம் பல மனக்கசப்புகளான நபர்கள் இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைத்தே தீரும். இதெல்லாம் நான் கிளியர் பண்ண மாட்டேன் சார், என் மனசில் கோவத்தை வச்சுருப்பேன், வருத்தத்தை வச்சுருப்பேன், வேதனையை வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இதெல்லாம் கேட்டால் நடக்கும். கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ புரிஞ்சுக்கிச்சிங்களா? ஸோ இதில் ஏதாவது கிளாரிஃபிகேஷன், ஏதாவது சந்தேகங்கள், செயல்படுத்துறதுல ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். சிறப்பாக வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், டைம் ஸ்லாட் கொடுக்குறேன், அற்புதமாக பேசலாங்க. கட்டணங்கள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த ஒரு வீடியோ மூலம் நீங்கள் பிரார்த்தனையை ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சிக்கிங்க, இறைவனாலும் ஒன்று தான், கடவுள்னாலும் ஒன்று தான், யூனிவர்ஸ்னாலும் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தாங்க. உங்கள் பிரார்த்தனைகளை பாசிட்டிவாக கேளுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். பிரார்த்தனைகள் அனைத்தும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனையும் நம் மனசு நலமாக இருக்கிறதுக்கு தான். ஒரு சிம்பிள் கான்செப்ட் புரிஞ்சிக்கிங்க.
என் வாழ்க்கை நல்லா இல்லையா, என் மனசு சரியில்லை, மற்றவங்க காரணம் கிடையாதுங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அஃபர்மேஷனை, இந்த பிரார்த்தனையை நீங்கள் செயல்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் உருவாக்கிக்கலாம். இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை கொடுத்தே தீரும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தேவைப்படுபவர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு நிறைவான தலைப்பில் அற்புதமாக நம்ம பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.